யாவே தேவனின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் பைபிள் மெடிசன் உங்களை சந்திக்கிறேன். மகிழ்ச்சி. செல்ஃப் ஹைஜீன், நம்மை நாமே சுத்தமாக வைத்துக் கொள்வது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நோய் அப்படின்றது எப்போ வரும், எப்படி வரும் அப்படின்னு சில நேரங்களில் நமக்கு தெரிவதில்லை. அதனால் ஒரு முக்கியமான ஒரு காரணம், தெரிந்த ஒரு காரணம் அப்படின்றது வந்து இந்த செல்ஃப் ஹைஜீன் இல்லாததுனாலே நோய்கள் வருகிறது. வெளியே போயிட்டு வரீங்க அப்படின்னு சொன்னால், வெளியே போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்முடைய கை கால்களை நாம் சுத்தமாக கழுவிட்டு தான் அதுக்கப்புறம் ஏதாவது உணவு எடுத்து சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிடணும். ஆனால் பல பேர் வந்து மார்க் 7ஆம் அதிகாரத்திலே இருக்கிறதான ஒரு சம்பவத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதை ரொம்ப தவறாகவே புரிஞ்சுப்பாங்க. நம்ம வந்து கையெல்லாம் கழுவாமே சாப்பிடலாம். ஏன்னா அங்கே வந்து சதுசேயர் பரிசேயர்லாம் வந்து இயேசு கிறிஸ்து சீடர்களை வந்து குற்றம் பிடிப்பாங்க. உங்கள் சீடர்களை யாருமே கை கழுவாம சாப்பிட்றாங்களே, போஜனத்தை எடுத்து பரிமாறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே இயேசு கிறிஸ்து வந்து அங்கே சொல்லுவார். 15ஆம் அதிகார வசனத்தில் நீங்கள் வந்து பார்க்கலாம். மனுஷனுக்கு வந்து வெளியிருந்து, அதாவது புறம்பே இருந்து அவனுக்குள்ளே போகிறது ஒன்றும் அவனை எதுவும் தீட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்லியிருப்பார். உள்ளதுதான் வரக்கூடியதான அந்த இருதயத்தின் சிந்தனைகள் வந்து அவனை தீட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருப்பார். எதுக்காக சொன்னார்னா, நல்லா நீங்கள் முன்னாடி வாசிச்சு பார்த்துட்டு சொன்னீங்கன்னா 6ஆம் வசனம் 7ஆம் வசனம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஏசாயா தீர்க்கதரிசினி சொன்னதான காரியத்தை அங்கே மறுபடியும் சொல்லியிருப்பார். நீங்கள் வெறுமனே பாரம்பரியத்தை மட்டும்தான் நீங்கள் வந்து பின்பற்றுறீங்க, பக்தி நிமித்தம் நீங்கள் என்னை பின்பற்றலை அப்படின்னு சொல்லுவார். உங்களுடைய இருதயம் வந்து தூரமாக இருக்குது, உதட்டில் தான் நீங்கள் வந்து சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ஏசாயா சொன்னதை வந்து அங்கே நினைவு கூட்டுவார். அப்போ சொல்லக்கூடிய காரியம் என்னன்னு சொன்னால், வெறுமனே ஒரு பக்தி முயற்சி இல்லாமல், பக்தி இல்லாமல் வெறுமனே ஒரு சடங்காச்சரமா நீங்கள் எதாவது செய்கிறத தான் அங்கே குறை சொல்வதற்காக அவர் சொன்னார். எப்படி அதை விட நாம எடுத்து வச்சுட்டு நம்ம வெளியெல்லாம் போயிட்டு வந்துட்டு ஒரு அழுக்கான ஒரு விரல் கையோட வந்து அப்படியே ஒரு உணவு எடுத்து சாப்பிடும்போது, கை கால் சாப்பிடும்போது கண்டிப்பாக அது நமக்கு பாதிப்பு உண்டாகும். நிறைய குழந்தைங்களாம் வெளியே விளையாடுவாங்க, ஏதோ ஒரு பொருளை எடுப்பாங்க, மண்ணில் விளையாடுவாங்கன்னா விளையாடுவாங்க, அப்படியே வந்து சாப்பிடும்பொழுது அது அவர்களுக்குள்ளே வயிற்றுல பிரச்சனை உண்டாகும். நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா அமீபியாஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை ரொம்ப பிரச்சனையை நிறைய பேர் கொண்டு வரும். அதே மாதிரி ஐபிஎஸ் நிறைய பேர் உங்களுக்கே தெரியும், அடிக்கடி வந்து லூஸ் மோஷன் போகும், திடீர்னு வந்து வயிறு கலக்கிட்டு போகும், சத்தமாக போகும், இப்படியான பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விரல்களில் கைகள் இருக்கிறதான இந்த அழுக்குகள், அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் கிருமிகள் வந்து உள்ளே போகிறாங்க. அதனால் செல்ஃப் ஹைஜீன் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நீங்கள் பார்க்கணும். ஸோ வெளியே நம்ம போயிட்டு வரோம், ஏதாவது ஒரு அழுக்கு பொருளை எடுத்து பயன்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் மறுபடியும் நல்லா சுத்தமாக கையை கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உணவை நீங்கள் எடுத்து சாப்பிட்றது என்பது நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். மீண்டும் மற்றொரு ஆலோசனை உங்களை சந்திக்கிறேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.